சிம்ம ராசி மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் அடங்கிய சிம்ம ராசிக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாதிப்பான நிலையிலேருந்து சிறப்பான நிலையை நோக்கி வந்துட்டு இருக்கு. இதில் குறிப்பாக வந்து மக நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து எந்த விதமான பின்னடைவு இல்லாமல் தெளிவாக போகும். பூர்வ நட்சத்திரக்காரவங்க வந்து சுக்கிரோட நட்சத்திரம் இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த பயிற்சி வந்து மிக மிக முக்கியமான ஒரு பயிற்சியாக வர்றதுனால வந்து நீண்ட காலமாக இழுபறியாக இருக்கக்கூடிய வரவு செலவுகள்லாம் வந்து கிளியர் ஆகும். அடுத்து உத்தரம் 1ஆம் பாதம், அது வந்து சிம்மராசியில் வர்றதுனால அதுலேயும் வந்து சிறப்பான பலன்கள், நீண்ட இடைவேளைக்கு பிறகு நடக்கக்கூடிய நல்ல தர்மமான காரியங்கள் எல்லாமே சிறப்பான முறையில் நடக்கும். தூரதேச பயணங்கள், பக்தி மார்க்கமாக வெளியில் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து இந்த உத்தர நட்சத்திரம் முதல் பாதக்காரர்களுக்கு வந்து சிம்ம ராசிக்கு ஏற்படுது. விரிவாக பலன் கிடைக்கும். சிம்ம ராசி பலன்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு.